எனக்கு தெரியும் அந்த கல்யாணத்துல என்னவோ நடக்க போகுதுடா, என்னவோ நடக்க போகுது.
எக்கு ஒரு பத்துக்கு சிடி அம்மா. ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, தண்ணி ஊத்திட்டாங்க, யாரும் எழுந்து போவாதீங்க.
அது வேற வழி வேற வரும்போது அழிஞ்சு போச்சு, பெரிய போற பத்துக்குச்சு.
ஏய் ஏய் யாரவா குமாரா.
என்னன்னு ஒண்ணும் புரியலடி அம்மா.
கொஞ்ச நேரத்துல இருவரும் ஒளி ஓட போகிறோம்.
ஒளி ஓட போறோம் நான். இந்த மாதிரி அப்பா பூசுவாங்க ஐயா, வயசுக்காக வந்துக்கிறேன் நான்.
டேய், நலங்கு முடிஞ்சாச்சு.
சிறப்பா நலங்கு வச்சதுடா. நலங்கு பிரமாதமா வச்சிட்டாங்க ஐயா. யாரு?
அருமையாடா
ஐயோ, இது எப்படித்தான் கோயில் போறீங்க? கோயில் தட்டா இருந்தா யாருக்கு இல்லைனாமா? ஏமா நலங்கு வச்சா தட்டு தருவாங்க, எட்டு போமா.
ஆமா, யார் வீட்டு தட்டுறா? யார் வீட்டு தட்டு எடுத்து போவாங்க?
என்ன பின்ன உன் புள்ள கல்யாணத்துக்கு யார் தட்டு கொடுப்பாங்க?
நீ எடுத்துக்குறா உன் பழத்துல. யார் வீட்டு தட்டு பத்தியா?
கல்யாணத்துக்கு வெடி, கல்யாணத்துக்கு வெடிடாது. வெடி வேற வைக்கிறாங்க நேற்றுக்கு வேற நான் தெரியல.
அக்கா எங்கன்னா நலங்கு வைக்க போய்க்கிறா? ஏன்னா அடுப்புக்கு சாக்கு பண்ணி போட்டு மொய் மாதிரியே மொய்வாங்க. ஐயா ஐயா, வீட்டுல வாசக்காலுக்கு போட்டு வைக்கல, என் மூஞ்சில வச்சு பூட்டிக்கா. ஆளை சுத்துறீங்களா? யாருன்னா ஒரு ரூபாய் போட்டீங்களா தட்டுல?
நாட்டாமக்காரர் எங்க இருந்தாலும் முன்ன சிறுதல் ஒரு கடா ஆடு ஓட்டுன்னு ஒரு மடி கேட்டு கொள்கிறோம்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல இருவரும் ஒளி ஓட போகிறோம்.
ஏன்னா ஒளி ஓட போறோம் நான். இந்த மாதிரி அப்பா பூசுவாங்க ஐயா, வயசுக்காக வந்துக்கிறேன் நான்.
டேய், நலங்கு முடிஞ்சாச்சு.
சிறப்பா நலங்கு வச்சதுடா. நலங்கு பிரமாதமா வச்சிட்டாங்க ஐயா.
போயிடா மொழி
அடுத்து மொய்யா மொய்யா பட்ட மொய்யே பட்ட மொய்யே.
பட்ட போயிடா.
மாப்பிள்ளைக்கு சொந்தக்காரு, பொண்ணுக்கு சொந்தக்காரு, மாப்பிள்ளைக்கு தாய் மாமா, பொண்ணுக்கு தாய் மாமா, எல்லாரும் வாங்குவோம். மொய் மொய்யே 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 மொய்யே
யாரு போயது வர்ற?
வெய்ய. ஏங்க எந்த கல்யாணத்துக்குனா போய் மொய் வச்சாதாங்க உன் புள்ள கல்யாணத்துக்கு மொய் வைப்பாங்க.
ஏண்டா போகாம போடா.
தீனி தோன்றதுக்கா? ஆனா யோசனை பண்ணாதா. ஐயா வர சாமி வர. இன்னும் குடநகரை சேர்ந்த எங்கள் அன்பு பண்பும் பாசத்துக்குரிய ஆறுமுக சாமி ஐயா அவர்கள் இங்கு மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக 201 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மொய்யே வாணா வாணா.
எங்க போடாங்க நாட்டாமக்காரலாம்?
எங்க தம்பி வராம.
இன்னும் உயர் திருவாளர் தீபக் ஐயா அவர்கள். மாப்பிள தீபக் ஐயா யார் கேட்டா? பெண்ணுக்கு முன்னால் காதலர். ஏங்க அவர் தான் எக்ஸல் அவர்னாரு.
அவர் சொல்லிட்டு போனாரு அவருதான்.
டேய், நான் பொண்ணை கட்டுறதா இல்லையாடா? என்னடா இது? கட்டுறதா இல்லையா?
நீ ஏன் கட்ட போற? மாப்பிள கட்டுங்க.
என் புள்ள தானே சொல்றா.
ஐயோ ஐயோ, இந்த குடும்பத்துல ஏதோ குழப்பங்கிறப்பா. இன்னும் சகலகலா தோழி யூடியூப் சேனல் உரிமையாளர் ரேகா அம்மையார் அவர்கள் இங்க மணமக்களை பாரு. அவர்தான் கொட்டாவில் விடுவோம், இப்படி திருப்பி விடுங்க, பாக்ஸ் இப்படி கவுத்துடுவோம். போச்சு நாடாண்ட போது. ஐயோ ஐயோ அம்மா ஓடி அம்மா.
ஐயோ வெக்க பத்துக்குச்சு.
அது திரும்பி சிக்கி சாஞ்சிச்சு. எனக்கு தெரியல அந்த கல்யாணத்துல என்னவோ நடக்க போகுதுடா, என்னவோ நடக்க போகுது.
எக்கு ஒரு பத்துக்கு சிடியம்மா. ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, தண்ணி ஊத்திட்டாங்க, யாரும் எழுந்து போவாதீங்க.
அது வேற வயிறு வேற வரும்போது அழிச்சு போச்சு, வெட்டி போற பத்துக்குச்சு.
ஏய் ஏய் யாரவா குமாரா.
என்னன்னு ஒண்ணும் புரியலடி அம்மா. என்ன மொத்தம் அடி இந்த கல்யாணம்.
ஓ மஞ்சால பூசிட்டாங்க, விறு விறுன்னு எரியுது அடியம்மா.
ஏ மிளகா தூள் கலந்துட்டு இருக்கிறாங்கடா பாய்.
அண்ணா ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, தண்ணி ஊத்தி அழிச்சிட்டாங்க.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
என்ன
ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நல்லபடியா கல்யாணம் நடக்கணும். ஆமா.
ஏ ஊடு கொளுத்தியா பண்ணவனே நீ தான் போவோம்.
ஓ நான் என்ன பண்ண, அது வெடி வச்சாங்க பாரு கல்யாணத்துக்கு, பாக்ஸ் திரும்பிச்சு.
சும்மா கிட்ட வந்து கொளுத்திட்டாங்க கொளுத்திட்டாங்க.
நான் என்ன பண்றது?
ஏண்டா எப்பவுமே வாழ வைக்கிறதா இருந்தா பின்னாடி எடுத்து போய் வைக்கக்கூடாது.
ஓ பா
இங்க எடுத்தாந்து வச்சா இப்படி திரும்பி இருக்கு இல்லையா? என்ன
மணமக்கள் எங்க மேல தானே படம்.
மொய் முடிஞ்சுது ஐயா.
ஏய் ஐயரே ஐயரே, அடப்பாவி ஐயரு வேணும் வைப்பா.
ஓ ஐயர் கஞ்சல் விட்டாரா? ஐயோ ஐயர்ல அந்த கல்யாணம் பண்ணக்கூடாதா?
ஆ முடியாது.
என்ன ரொம்ப போச்சாங்க. ஏங்க ஐயர் மாத்திரம் ரெண்டு ஒண்ணு எனக்கு தெரியும், நான் சொல்லிட்டுமா?
உனக்கு தெரியுமா? சொல்லுப்பா.
எப்படி எப்படி தெரியும்?
உனக்கு எப்படி தெரியும்?
எங்க அம்மா ஐயர் விட்டு வேலை செய்தாங்களா, அப்பதான் நான் பிறந்தனா.
ஆ, அப்ப ஐயர் உங்க அம்மால வச்சிருந்தாரா?
நீ போய் பாத்தியா? எங்க அம்மால வச்சிருந்து நீ பாத்தியா?
இல்லடா, போறது தெரியும் சொன்னேன், அதனால சொன்னேன்.
ஏய் மூஞ்சி வச்சு ஏத்திக்கிறான் பாரு.
ஏன் என்ன
மணி பாஸ் வாயா. ஏய் வாயாடா. ஏமா நான் ஐயரை மாறிட்டுமா?
என்னப்பா மாறுப்பா.
மாறா?
அர்ஜென்ட்டுக்கு ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
சரி,
உண்மைதான்.
ஐயரை மாறிட்டுமா?
மாறு.
மாலை எடுத்துட்டு வாடி.
ஏய் போடி மாறிட்றா.
யாரு
ஏய் பிராமணன் எல்லாம் அப்படி தடி பேசுவா, சூத்ரா முண்டா அடி அபிஷ்டோ அடி ஓத்தால சாரபா முட்டா எடுத்துட்டு வாடி.
ஏய் மகாராணிடா,
ஏய் இருக்கட்டும்டா கம்முனுடா.
ஒரு மன்னரை போய் போட வாடான்ற.
அடங்க ஓத்தால ஈச்ச பரவலுக்கும்.
ஏண்டா?
டேய் வாங்க. சொல்லுப்பா.
எம்மா தான் பார்த்துன்னு பார்த்தேன்.
ஆம். டேய் சோடா வாங்கிட்டு வாடா.
ஏண்டா புவே, ஐயருக்கு ஒரு சோடா வர வைடா.
சோடாவா? சோடா சோடா தான் போடான்றாங்களா கம்முன்னு.
சோடா கேட்டா போடான்ட்டல, அவ சோடா எனக்கு தேவையில்ல போடா. ஆம் சுத்தம் பரத விஷ்ணு சச்சிவரம். ஏமா பங்காளிகளை வந்துட்டாங்களா?
என்னப்பா? ஏய் எங்க கேட்க வேண்டிய கேள்வி இது?
கல்யாணத்துக்கு சொந்தக்காரங்க வந்துட்டாங்களாங்க?
வந்துட்டாங்கப்பா வந்துட்டாங்கப்பா.
ரைட். ஸ்ரீ சேனைய சரியா பத்ததி வாத்தியுடன் வந்து ஆரம்பிக்க மாதிரி மீசி எடுக்கிறாங்களா? மீசி எடுத்துக்கலாம்.
ஏய் மீச எடுக்க சொல்ற?
கல்யாணத்துல வீடியோ எடுக்கிறாங்கம்மா. தாடி விஷயம் வந்து அசிங்கமா இருக்காது.
இவ்வளவுதானே? எல்லாரும் சுத்தமா வந்துக்கிறாங்கடா.
ரைட் விடு. ஆம் குருவே குருவே பின்ன போட்டுக்காராய். காதலிச்சு கைவிட்டவனும் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காதவனும் 6 மணிக்கு 6:30 மணிக்கு வரனா 7:30 மணிக்கு வந்து நின்னவனும் ஆட்சி வாங்கியார மறந்தவனும் அடுத்தவன் பையனுக்கு எடுத்து போட்டவனும் இவனுக்கு யாது வரணும் கேட்டா ஜாபு வேந்தன் ஓடுற ரயில வச்சு ரெண்டு துண்டு ஆக்குறானா. காலி கதவு தர அரிச்சத்ரா வை விடு மொய்யால தூக்குடா.
தட்டு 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 தட்டு.
அவன் சொன்னா அவனுக்கு
அவ ஏன் முகூர்த்த மேளத்தை நிறுத்திட்டா?
இதுவாடா முகத்து மேல இந்த மந்திரம் எங்க சொல்லுவாங்க தெரியுமா?
எங்க
சுடுகாட்டுல அர்த்தம் சொல்ல வேண்டிய மந்திரம் அது.
அச்சன் கோயில சொல்லிட்டா ஆரம்பிக்கும் போதே சொல்லக்கூடாதுங்க.
இல்ல ஐயா உனக்கு தெரியாதா?
எவ்வளவு எவ்வளவு மந்திரம் வேஸ்டா போயிடுது.
போவோம்.
ஏமா கம்முனு உட்காருங்க. ஆம் ஸ்ரீசைல சரியா பார்த்து திவாஞ்சி கூட மத்திய விஜயா மாதவடி கஸ்தூரி திலகலாட்டு வைக்க வச்சு சிலை கவுத்துவம் மைக் வேற ஆப் ஆயிடுது. கோவச பரிவசித கோபால சூடாமணி. ஆம் ஆம் 5 மணிக்கெல்லாம் நாடகத்தை விட்டாய் நமகா, அம்பவத்தை வாங்கியான மகா, டிப்பனுக்கு தனியா 1000 ரூபாய் வாங்கியான மகா, அவங்க அவங்க பையத்துக்கு வேலை ஏறியான மகா, ஆறு போய் இறங்கியான மகா, ஆளுக்கு நாளைக்கு ஒரு வடை சாப்பிட்டான மகா, வீட்டுக்கு போய் தூங்குறவங்க தூங்கியான மகா, பஸ் ஸ்டாண்ட்ல வளர்த்துறவங்க உலாத்தியான மகா. இன்னைக்கு நாடகத்துக்கு
செய்யாறு பக்கத்தில் நெடுங்கல் புதூர்.
செய்யார் பக்கத்தில் நெடுங்கல் புதூர் நாடகத்துக்கு வந்து சேர்ந்து நமாய நமக. கொள்ளடம் காவேரி கோமணத்தை அவுதரி
யாருமா குழந்தை அழுகுதா?
ஏடா அது மாலை மந்திரம் போடுறா?
யாரோ குழந்தை அழுகுது பாருமா.
மாலை மந்திரம் போடுறாங்கடா.
தாலியா கட்டல குழந்தை பிறந்துட்டா அடப்பாயிங்களா?
என்ன
என்னாச்சு? எங்க ஓடுறாவா?
ஆடவ பாருங்க,
ஆமா, யாருடைய குழந்தை இது?
தெரியும்டா எனக்கு.
ஏன் குழந்தை மாமா?
உன்னுடைய குழந்தையா?
குழந்தையா?
அப்படி என்றால் திருமணத்திற்கு முன்னதாகி ஏற்கனவே ஒருவனை காதலித்து அவனோடு ஒன்று சேர்ந்து குழந்தை ஈண்டெடுத்து பல குளத்தில் மன மேடையில் வருகின்றாயே.
மாமா இல்ல மாமா, கோவப்படாதீங்க.
நீலா ஒரு பெண்ணா? நீ எனக்கு தேவை கிடையாது. எந்த திருமணம் எனக்கு தேவை.
ஐயோ வேணாம் மாமா.
மகனே
ஓடி.
போச்சுடா,
நான் ஆரம்பத்திலே சொன்னேன்,
ஏய்
என் வீட்டுக்கு வர போற மருமக சுத்தமா இருப்பா, நல்லவா இருப்பா அப்படின்னு நினைச்சனே அண்ணா. இவ கருப்புன்னு நினைச்சனே, கறி துண்டாக்குறாள் அண்ணா. எங்க மானம் போது அண்ணா, உன்னை நம்பி வந்தனே அண்ணா.
அப்பயே சொன்னாமா குழந்தை பையன்.
நான் சொன்னேன் சொந்தத்துல பொண்ணு எடுக்காத, சொந்தத்துல பொண்ணு
என்னங்க என்னங்க இப்படி நடந்து போச்சு? வேணாம்,
இல்ல
எடுக்காத.
இதோட என்னடா ஒரு வார்த்தை கூட பேசாத. இது வரவே வேணாம் எனக்கு, தாய் விட்டு வரவே வேணாம்.
இங்க பாருங்க
என் கல்யாணம் கேட்டு போங்க.
உன்னால வந்துடும். போடா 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 போயிடு, மரியாதை போயிடு.
நான் சொன்னேனே இல்லை அப்பே, சொந்தத்துல பொண்ணு எடுக்காத, பொண்ணு எடுக்காதுன்னு.
இவன் ஆரம்பத்திலேயே சொன்னாம்பா, நீ ஏதோ சொன்னடா.
சொன்னா சோறு போடுவோம்.
என் பேச்சு எங்கேயா காட்டுங்க,
என்னுடைய மனைவி இருக்கிறாள், அண்ணன் பொண்ணு இருக்கிறா, அண்ணன் பொண்ணு இருக்கான்னு சொன்னாலே
அது கூட பரவாயில்ல. இந்த தேவடியா போய் அதுக்கு மேல சொல்றான்.
மாமா, நீங்க தவறா
என்னுடைய மான மரியாதை எல்லாமே போச்சுடா.
என்ன பேச விடுங்க.
பேசாதடா டேய், பேசாதடா.
நீங்க தவறா புரிஞ்சு
ஏய், எது பேச கூடாது.
கிளம்பு கிளம்பு. ஏய் கிளம்பு, யாரு யாரும் இருக்கக்கூடாது. எல்லாரும் கிளம்பு. ஏய் ஒருத்தர் ஒருத்தர் கூட இருக்கக்கூடாது. கிளம்புடா, மொத்த பேர் கிளம்புடா.
இத பாருங்க, அவங்களா நீங்களாவது புரிஞ்சுக்கங்க.
கம்முனு.
யாரு புரிஞ்சுக்கணும்?
நீங்க தான் இந்த குழந்தை என் குழந்தை.
ஏமா புரிஞ்சுக்கணும்? எங்கனா நடக்குமா இந்த மாதிரி அநியாயம்? எங்கனா நடக்குமா?
என்ன இப்போ?
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே குழந்தை எடுத்து வந்து மணமேடையில உட்காந்து நடக்கலாமா?
ஐயோ இல்லைங்க,
ஏய், தப்பு பண்ணுவ நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
அது நான் சொல்றேன்.
தப்பு பண்ணுவ நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
நான் கோயிலுக்கு போயிருந்தேன்.
ஏய், தப்பு பண்ணுவ நீ பேசக்கூடாது.
ஏய் கம்யூனிட்டி கம்யூனிட்டி சொல்ல விடாத. தப்பு பண்ணுப்போ பேசக்கூடாது
ஐயோ
ஏய், அருமையா பொண்ணு பெத்து வச்சுக்கிறா.
பேசக்கூடாது எப்படா சொல்ல முடியும்?
டேய், அட புண்ணாக்கு சொன்னவன 60 ரவுண்டுங்க பொண்ணு இப்ப இந்த மாதிரி இடம் பெத்து வச்சிருப்பாங்க. எங்க போய் புள்ளி வாங்கியாச்சு ரெண்டாம் தரமா எங்க வீட்டுக்காரமா ஈனமான இல்ல சூடு தோண இல்ல.
ஏன் அவளை சொல்றது கேளுடா.
டேய், உன் உடம்புல ரத்தம் தானே ஓடு. ஏய், என்ன சொல்ல போற?
நான் சொல்றது கேளுங்க. இத பாருங்க ஐயா, நிஜமா விளையாட்டுக்கு தான் சொன்னது.
என்னதே நீ பேசாத, தப்பு பண்ண நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
ஐயோ நான் கோயிலுக்கு போயிருந்தேன். கோயில்.
ஏய், தப்பு பண்ணுவ நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை. ஏய், குடும்பம் இது பாரிஸ் குடும்பம் இருக்கிறான். ஏய், இதே தவறு என் பொண்ணு செத்துட்டா இந்நேரம் தூக்கு மாட்டிக்கு செத்துருப்பேன். உடம்புல ரத்தம் தானே ஓடுது, தீவு பெட்ரோல் ஓடுது. ஏய், எங்கனா போய் தூக்கு.
மொத்தம் என்னடா பொண்ணை வளர்த்து வச்சுக்கிறா? என்ன பொண்ணை பெத்து போட்டு வச்சுக்கிறா? டேய் குடும்பம் மொத்த பலாப்பட குடும்பம்.
அவளை பேச விடுங்கடா.
உன் பேச கூட பேசாத, நீ பேசாத. பொண்ணை வளர்த்த தேவடியா போய் நீ சரி கிடையாது, நீ சரி கிடையாது. கல்யாணம் நடக்குது பாட்டு உட்காந்து குட்டி தோட்டத்தில் உட்காந்து உட்காந்துக்கலாம். இந்த மாதிரி ஆரம்பத்தில் உட்காந்து போய் செத்து போடா. டேய் செத்து போடா.
டேய், இங்கிருந்து காமாட்சி விளக்கு எங்கடா?
டேய் அதெல்லாம் பேசாத. டேய் அதெல்லாம் பேசக்கூடாது. எங்க அதெல்லாம் பேசாத. டேய் ஏய் பேசாத.
அங்க காமாட்சி விளக்கு.
டேய் போய் என்ன பண்ற? கிணத்துல இருந்து செத்து போடு. ஜென்மத்தை வச்சுக்கிறா. டேய் டேய் லாலா பண்ற லாலாடா. நீ போய் என் வீட்டுல வராதடா. இதுவே நான் பெத்து போட்டுட்டா நான் செத்துருப்படா, செத்துருப்பேன். டேய் செத்துருப்பேன். அம்மா.